இந்த ஆல்ரவுண்டுக்கார் ஒரு தோட்டம் வச்சிருக்கிறார்.
என்னது?
அது என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
பூவம்பழம் பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கேனே.
பழம் இவ்வளவு பெருசு தான் இருக்கும்.
ஆமா.
ஆனா பழத்தை சாப்பிட்டு காலையில காட்டு பக்கம் போனோம்னா கலகல கலகலன்னு போகும்.
என்னது?
அந்த மாதிரி மிருதங்கார் இருக்காரு.
ஆ சரி, பார்த்துருக்கேங்க.
அவர் ஒரு தோப்பு ஒன்று வச்சிருக்கிறார். அவர் அந்த பச்சை நாடா பழம் கேள்விப்பட்டிருக்கியா? அந்த பழம் பார்க்கறதுக்கு பெருசா இருக்கும், ஆனா முனையில கொஞ்சம் வளைஞ்சு கிடக்கும்.
ஆமா ஆமா.
அதுக்கு என்ன பண்றது? இறைவனோட தீர்ப்பு.
ஆமாவா?
அந்த மாதிரி பெட்டிக்கார் இருக்கார் பாத்தியா?
ஆ
என்ன பழம்?
அவர் ஒரு தோப்பு வச்சிருக்கார்.
என்னங்க?
அவர் வச்சிருக்க பழம் ரஸ்தாளி பழம் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ
பழம் பார்க்கறதுக்கு பெருசா இருக்கும், தோல் மெலிசா தான் இருக்கும், ஆனா பழம் உள்ளுக்குள்ள மாவு மாவா இருக்கும்.
ஆமா.
அம்புட்டு சத்து, அம்புட்டு சத்து.
ம்
ஆ
இந்த மாதிரி தாளக்காரர் இருக்காரு, இவர் ஒரு தோப்பு வச்சிருக்காரு.
என்னது?
இவர் தான் நம்ம கற்பவள்ளியை வச்சிருக்கிறாரு.
ஏய்
ஏய்,
ஐயோ,
ஏய் ஏய்,
கற்பகவல்லியா? கற்பகவல்லியா?
இந்த காலத்துல போய் வச்சிருக்கிறாருன்னு நினைக்காத. கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி.
அப்படியா?
நம்மளுடைய பழம் இருக்கு பாத்தியா?
என்னது?
செவ்வாழை பழம். ரெண்டு பழம் சாப்பிட்டீங்கன்னா போதும், சுருண்டு கிடக்கிற நரம்பு பூரா அப்படி தூக்கி கொண்டா ஸ்டம்பரான்னு பாட்டிடும்.
ஆ ஆ எனக்கு வேணாம்.
சாப்பிடுறியாடா, சாப்பிடுறியா? ஏன்டா ஏன்டா?
ஆஹா, எனக்கு வாழைப்பழமே பிடிக்காதுங்க.
அப்புறம்
வாய் சொல்லுது. இல்ல அது சொல்றது நியாயம்தான். வாய் சொல்லுது, உள்ள கேக்குது.
பூ அடச்சை.
உள்ளம் உள்ளம்.
ஆ
இப்ப உனக்கு எனக்கு போட்டி, எப்பேற்பட்ட போட்டி? ரோட்டு போகிற அம்மா உன் மேல எழுதி விடுவான்.
ரோட்ல பக்கிற அம்மா விளையாடிச்சு போட்டு ரசமா. ஆஹா, ஏய் பிள்ளைய பயம் கொடுத்தாமா ஆடு.
சரி சரி சரி, இருக்கட்டும் வானே.
நீ ஆடுற மாதிரியே தெரியலையே.
எனக்கு அந்த பிள்ளைக்கு கீழே சிக்குது.
எது சிக்குது?
நாங்க ஓ என்னவா அங்கேயா கீழே சிக்குதுன்னா நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ம்
கீழே சிக்குது, கீழே சிக்குது.
ஆ
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. போட
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மண்ட மேல கொண்ட பாட்டு, ரவுண்டு கொண்ட மேல பாட்டு.
ஓ மண்டை மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டே மேலே போட்டு போடுறா அப்படி. எதுக்கு இங்க வர சொல்ற?
இதுதான் எனக்கு பிடிக்காத விஷயம். இல்ல எனக்கு இது பிடிக்காத விஷயம்.
இந்தம்மா, எதுக்கு இங்க எதுக்கு நீ எதுக்கு இருக்கிற?
இல்லைங்க ஏன்னா நீ சும்மா அந்த பிள்ளைக்கு ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுங்க.
பெடிகாட்ட எதுக்கு போய் அவர் என்னமோ சொல்றாருங்க.
அவர் சொல்லிட்டு போறாரு. இப்ப நான் உன்னை கேட்கிறேன், ஆர்மீனிய பெட்டிக்கு எது உதவி?
மிருதங்கம், ஆல்ரவுண்டு, தாளம், டான்ஸு,
மிருதங்கத்துக்கு உதவி, ஆல்ரவுண்டுக்கு உதவி, பப்புனுக்கு உதவி. அப்புறம் எதுக்கு நீ கோயில் வாசல்ல ஒதுங்குற?
கோயில் கோயில்.
வாசல்ல ஏன் ஒதுங்குற?
ஏய், நான் எப்பயா ஒதுங்குனேன்?
அப்புறம் ஒதுங்கி போல நீ ஏயா?
தள்ளி போனேங்கிறீங்களா?
இந்தாம்மா எதிர்த்து ஆடுமா, எதிர்த்து ஆடுறப்ப
ஆமா ஆமா. மட்ட மேல கொண்ட போட்டோ.
உக்காந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா வணங்குதுங்க, உக்காந்தா சிரிக்குதுங்க.
ஏங்க
ஏய் என்ன பாட்டு பாடுற?
என்னங்க இது? உட்கார்ந்தா சிரிக்குது, எந்திரிச்சா வணங்குதுன்னா இது என்னங்க பாட்டு?
என்னம்மா என்னம்மா பேசுற? இது கிராமிய பாடல்.
ஆஹா, நான் கேள்வியே பட்டதில்ல.
கேள்விப்பட்டது இல்லையா?
ஆ, இது என்னங்க பாட்டு?
என்னம்மா கேள்விப்பட்டது இல்லைங்கிற? இப்படி இந்த பாட்டுக்குள்ள விளக்கம் கேட்கிறியா?
ஆமா.
அதாவது உக்காந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா வணங்குதுங்க.
ஆ, ஆமா.
என்னத்த சொல்லி மறைக்கிறது?
ஏய் சொல்லியா?
ஐயோ ராசாத்தி நீர் தான் கேளு. உக்காந்தா சிரிக்குதுங்க.
ஆமா, உட்காந்துருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க.
இப்ப எல்லாரும் உட்காந்துருக்காங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? சிரிச்ச முகத்தோட இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்ப உக்காந்தா சிரிக்குதுங்க.
இந்த எந்திரிச்சா வணங்குதுங்க.
வந்துருச்சா? இவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமா எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்க, நம்ம வந்து 10 பேர் என்ன பண்ணணும்?
ஆமா
அண்ணே உட்காருங்கண்ணே, ஐயா உட்காருங்க, ஐயா அம்மா உட்காருங்கம்மா அப்படி கையெடுத்து வணங்குறோமா?
ஆமா.
அப்ப எந்திரிச்சா வணங்குதுங்க.
அப்படியா?
வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சுங்க.
அப்பா மகமாயி காலையில எல்லாரையும் நடக்க விட்டே கூட்டிட்டு போறேன் பக்கம் மேலத்தெல்லாம்.
தீரன் பாய்ஸ்.
என்னைய காவுந்து பண்ணிருச்சு. சொல்லுங்க.
இந்தா இந்த பாட்டு தெரியுமா? அத்தை மகளே
எனக்கு தெரியாது, தெரியாதே.
தெரியும். வேஸ்டா போய் 100 ரூபா.
ஏன்னா ஒருத்தர் பாடுற பாட்டு இன்னொருத்தர் பாடக்கூடாது. அதுக்கு தான் நான் பாடுறேன்.
சும்மா சொல்லக்கூடாது தம்பி, அதாவது
தெரியாம இல்லை, பாடிடலாம், மனப்பாடம் பண்ணி பாடிடலாம்.
சும்மா சொல்லுவாங்க.
அவர் வந்து சங்கடப்படுவார், இல்லாட்டி மருந்து வச்சுக்கிட்டு உட்காந்து பாரு.
யாரு? ஏ ராஜா, ஏ இங்கே இங்கே கண்ணா இங்கே வா. என்னமோ அண்ணன் சொல்ற, என்ன கேளு, அது சொல்லணுமா?
காவடிக்கல் ஏ காவடிக்கல் பின்னு
நல்லா சொல்லுண்ணே, ஏன் மறைச்சு மறைச்சு சொல்ற? நல்லா சொல்லு, நல்லா சொல்லு.
இங்கே இதை அமுத்துங்க.
அதான்
காவடிக்கல் கபடிக்கல் ஏ காவடி கபடி பி.
காவடி கலவையா?
காவடிக்கல்
காவடிக்கல் கபடி குழு சார்பாக
கபடி
ஏ பி ரெண்டு ரெண்டு அவர் தீரன் பாய்ஸ்.
லேபியா சொல்றீங்க, ஆனா புரிய மாட்டேங்குது.
காவடிக்கல் கபடிக்கல் ஏ காவடி கபடிக்கல் பி அப்புறம் தீரன் பாய்ஸ்.
ஓ, காவடி கலை அதானே?
காவடிக்கல்
காவடிக்கல் கபடி குழுவா? என்ன கபடி குழு?
ஏ அப்புறம் பி.
ஏ கபடி குழு மற்றும் பி கபடி குழுவா?
ஏ பி
இருவரும் சேர்ந்து
ஒன்றும் இல்லை.
நாடகத்தை
மேட்ருன்னு அது சொல்லணும்ல.
நாடகத்தை வந்து நடத்துறாங்களாம்.
தீரன் பாய்ஸ்
நாடகத்துக்கு பணம் கொடுக்குறாங்களா?
ம்,
என்ன சொல்ற சொல்லு செல்லாம். இல்லப்பா, அதுக்கு இல்லை, நான் என்ன மேட்ருன்னு சொன்னா தானே நான் சொல்ல முடியும். பேரை சொல்லிட்டேன். கபடி குழு நடத்த போறாங்களா? எத்தனாம் தேதி
நடத்துகிற நாங்கள் தாங்க.
கபடி குழு நடத்துற நீங்க தானா?
இது நாடகம்.
அதை எனக்கிட்ட சொல்றீங்களா இல்ல ஊருக்கு சொல்றீங்களா?
ஊருக்கு
ஊருக்காக வேண்டி தெரியப்படுத்திக் கொள்கிறார்கள். காவடிக்கல்லை சேர்ந்து கபடி குழு ஏ, கபடி குழு பி, இந்த குழுவினர் கபடி குழு தானே நடத்துறீங்க? கபடி குழுவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஓகேயா? சரி போய் பாருங்க. ஒரு 10 ரூபா காசு நானும் கொடுத்துருக்கலாம்ல. இம்புட்டு நேரம் நாடகத்தை பாட்டி வச்சிருக்கேன்.
அது இருந்தே மறைஞ்சு பேசுறாப்புல.
ஓ, ஒளிஞ்சு மூஞ்சி தெரியக்கூடாதுண்ணா, அங்கே வீடியோவில் தெரிஞ்சு வச்சுடி. சரி அப்பா அப்பா நீ போட்டு படுத்திடுவேன்.
பூக்கடை விளக்கன் இருக்கார்ல.
அது தெரியுது தெரியுது.
பழனி வீட்டு தமிழைச் சேர்ந்த அருமைக்குரிய நண்பர் ஐயா அவர்கள் இங்கு டான்சராக நடிக்கும் பிரகதீஸ்வரருக்கும் எனக்கு பபுனாக நடிக்கும் TM கண்ணனாக எனக்கும் ரூபாய் 51 இருவருக்கும் தலைக்கு 12 12.
ஏய் 50 ரூபா 25 ரூபா வரும்டா.
ஆமாம், 22 22.
ஏய் 25 ரூபாய் வரும்.
அது குறைச்சிக்கலாம். நான் கணக்கில் கொஞ்சம் புளி என் மட்டும் இருந்தானே. சரி இருக்கட்டும். நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆமாம் சரி, அதெல்லாம் போட்டோம். நம்ம ஆடக்கூடிய ஆட்டத்தை நேரத்தை அவர் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாரு.
ஆ
ஆமாம், இன்னும் நான் உட்காந்து படுத்து இதெல்லாம் ஆட வேண்டியிருக்கு, நேரம் இல்லை.
ஆ ஆடு ஆடு ஆடு.
நல்லா ஆடலாமே.
ஆடலாமா? உட்காந்து ஆச்சு இருக்குதுங்க, எந்திரிச்சா வணங்குதுங்க,
உட்கார்ந்தா சிரிக்குதுங்க, எந்திரிச்சா வணங்குதுங்க. ஹே தா ஏ தா ஏ தா ஏ தா.
உட்காந்து ஆச்சு இருக்குதுங்க. தொண்டை உருட்டுறேன் பத்தியலா.
ஏன்டா கிடந்து கத்துற?
உட்காந்து ஆச்சு இருக்குதுங்க, எந்திரிச்சா.
ஹே தா ஏ தா ஏ தா ஏ தா.
ஏங்க இந்த பழக்கம் தான் வேணாங்கிறது.
இந்த மாதிரி பழக்கம் எனக்கு இல்ல.
ஆ
தள்ளு. ஏய் ஆல்ரவுண்டு, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்க, புள்ள வளர்த்து வச்சிருக்க. ஆம்பளை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பொம்பளை எந்திரிக்கிறதே கண்டிக்க மாட்டேன் நீ. இதெல்லாம் நீங்களே மாத்துது அந்த புள்ள.
உனக்கு ஏய் அது எதுக்கு உனக்கு முடியல?
ஏங்க நான் எந்திரிச்சிட்டேன்ல, எந்திரிக்கங்க.
முடியலன்னு நீங்க தான் முடிவு பண்ணீங்க. ஆமா, அது எப்படிதான் எந்திரிச்சா எனக்கு புரியலையே.
ஏண்டா
ஏய் எந்திரியா.
எந்திரியா எந்திரியான்னு சொல்ற, ஒரு வாரமா செருப்பை கட்டி அடிக்கிற, எந்திரிக்கல, என்ன பண்றது?
ஆ சூடத்தை வச்சு கொளுத்துங்கிறேன்.
ஏன் நீ தொட்டு கூப்பிட போறியா?
ஏதா
ஏய் எந்திரியா போனாங்க.
ஐயோ
சோறு வச்சு அதில் கொளுத்தி விட்டுரு, எரிச்சு போயிடும்.
இல்ல, அது தொட்டு கூப்பிட போறா. சரி, நல்லா ஆடுற, நல்லா பாடுற.
ஆ என்ன ஊருதா
உனக்கு ஊருதா? ஐயோ, நான் என்ன வண்டு கடிக்க மருந்தா கொண்டு வந்திருக்கேன்.
அப்படிதாங்க கேக்குறியா?
உனக்கு ஊரு இதா?
இல்லைங்க, கீழே ரெண்டு,
ஆ, எல்லாரும் மேல ரெண்டு தானே இருக்கும்.
ஏதானே அது எப்படி ரெண்டா என்ன கீழே ரெண்டா
நான் வந்து கீழே ரெண்டு, நான் புதுசாக தான் சொல்லுவேன்.
அப்படி கீழே ரெண்டுனா அப்ப ஊருக்கு பேரு,
எப்படி ஆச்சு?
ஏய்
உன் ஊருக்கு பேரு.
என் ஊர் புதுக்கோட்டைங்க.
ஆஹா, அருமையான ஊரு.
ஆ ஆ ரெண்டையும் சேர்த்தா
முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை, புளியங்கொட்டை. இல்லையா, அப்படி வராதே. ஐயோ மாத்தி சொல்றேனோ. இது புதுக்கோட்டை, புதுக்கோட்டை. என்ன விஷயம்? உன்னுடைய சிவிட்டி நேம், சிவிட்டி நேம், சிவிட்டி நேம்.
என்னது? சுனிதா.
ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல, முதல்ல போய் அதை போட்டுருவா இதை போட்டுருவா, இப்போ வேணும்னு கேட்குற.
என்னது என்னதுங்க?
சுனிதா, சுனிதா.
ஏங்க உங்கள்கிட்ட அதை நான் கேட்கல.
ஆ, என்ன பேர் உனக்கு இப்படி?
என் பேரு சுனிதா தேவி.
இன்னைக்கு நம்ம ஊரில் நான் பேர் வைக்கிறேன், அதுதான் நிலைச்சு நிற்க போகுது.
ஆ நல்லா
என்ன பேரு?
சரோஜுன்னி தேவின்னு வச்சுக்க. இல்லை, சரோஜினி தேவி, சரோஜா தேவி இப்படி இருக்குல்ல.
அப்படியா?
என்னையும் விசாரிக்க மாட்டியா?
உங்க பேர் என்னங்க?
என் பேரோட என் ஊரை சொல்லவா?
சரி, எந்த ஊரு?
என் ஊரு சொன்னா சங்கடப்படக்கூடாது.
ஆ ஆஹா.
கீழே வளவு.
ஏய் என்ன கீழே வளவு?
கீழே வளவு ஊர் பேர்.
ஊர் பேர். அப்படியா?
மேலூர் பக்கத்தில் இருக்குல்ல கீழே வளவு, அதான் என் ஊர்.
ஆமா. சரி சரி.
ஆமாம், இன்னொரு ஊர் நான் பிறந்த ஊர் ஒன்று இருக்குது, சிவகங்கை மாவட்டம் தான் அதுவும்.
எந்த ஊரு? ஆ ஆ.
கீழே கண்டனி.
கீழே என்னத்தை கண்ட நீ?
கீழே கண்டனி
ஏங்க நான் எதுவும் கண்டலையே.
ஊர் பேருமா.
ஊர் பேர் சொல்ல வரீங்களா?
என் பேர் என்னன்னு கேட்குறேன்.
என்னங்க உங்க பேரு?
என் பேர் ஓப்பாண்டி. My name is Oppandi.
O Pandi.
ம்.
அப்பா பேரு?
எங்கள் அப்பா பேர் ஒண்டிமுத்து, என் பேர் பாண்டி.
ஆ
என்னை எல்லாரும் ஓப்பாண்டி இங்கே வா, ஓப்பாண்டி இங்கே போயிட்டு வா, ஓப்பாண்டி நல்லா இருக்கேன்னு கேட்பாங்க. நீ இப்படிலாம் நினைக்காத.
ஆ.
அமெரிக்க நாட்டு அதிபர் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
என்னது?
முன்னாள் அதிபர் உப்புமா.
ஆ. என்ன என்னம்மா?
ஏய் ஒபாமாடா.
ஒபாமா. ஒபாமா அதானே ஒபாமா.
உப்புமாவா? ஆ.
அவர் பேரை ஒவ்வொரு எழுத்தான் எனக்கு சொல்லிக் கொடுவேன்.
நீங்களே சொல்லுங்க.
ஏன் அதெல்லாம் முடியாது.
ஆஹா, என் வாயிலேருந்து வேற ஏதாவது வந்துடும்.
ஓ வாயிலேருந்து வராதா? அவரே அந்த பேர் வச்சு இல்லை, அவரும் சொல்ல மாட்டார்.
பெட்டிக்கார் சொல்லுவார் பாருங்க.
நீ சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா. ஆ, ஒபாமா தான் பிரிச்சு பேசு. என்னடா அப்புறம் ஏன் அதெல்லாம் வச்சுக்கிட்டு திரியுறீங்க?
ஆஹா,
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு தடவை கூட ஆகலைங்க.
எனக்கு கல்யாணம் ஆகலை. நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ணுவோமா?
இனி ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இல்லை.
என்னப்பா நீ கோயிலில் கொண்டு அள்ளி வச்சுக்கிட்டே இரு.
அதானே
நம்ம ரெண்டு பேரும் காதல் எப்படி தெரியுமா?
நல்லா ஆ.
பழமையான காதல், இனிமையான காதல், அன்போடு அன்பு சேர்ந்து நமது அன்பு ஒளிபெருக்கிக்கான ஏத்த காதல் பண்ணிடுவோமா? ஓஹோ எந்த பேபி நீ வாரா, எந்த பேபி, ஓஹோ எந்த பேபி
நீ வாரா எந்த பேபி,
கலைமேவும் வர்ண ஜாலும் கொண்ட கோலம் காணலாம்.
ஓஹோ எந்த பேபி.